அண்ணா, இது எத்தனை மணியிலேருந்து ஓடுது?
காலையில 10 மணிலேருந்து ஓடுது.
10 மணியிலேருந்து. ஹீட்டே இல்லை, எனக்கு எதுவுமே தெரியல.
நீட்டான இல்லை, உங்களுக்கு தெரியுதா?
பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணியிலேருந்து ஓடுதாமா. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து கரெக்டாக 4:57ங்க. இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்க டைமு. நான் வண்டியில் தான் இருக்கிறேன். எந்த ஹீட் இஷ்யூமே கிடையாது. என் காலுக்கு ஹீட் வர கிடையாது. அண்ணா இங்கே தான் உட்காந்துருக்காங்க, அவருக்கே ஹீட்டு தெரியலிங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு எடுத்து இப்போ வரைக்குமே வண்டி ஹீட்டு தெரியலிங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க ஜாண்டீர்னாலே ஹீட்டு தான் அப்படின்னு. ஸோ இன்னைக்கு ஃபீல்டுலேருந்து நான் சொல்கிறேன், இந்த ஜாண்டீர் 5405 ஹீட்டே கிடையாது, சுத்தமாக கிடையாது. ஹீட்டுக்காக யாராவது வண்டி எடுக்காமல் இருந்தீங்கன்னா தாராளமாக அவங்க போய் எடுக்கலாம். வண்டியில் ஹீட்டு கிடையாதுங்க. இத்தனைக்கு வாழை ஓடிக்கிட்டு இருக்குது. 20 RPMல வந்து வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. சுத்தமாக ஹீட்டே கிடையாதுங்க. அதாவது டிராக்டர்னா நார்மலான ஒரு ஹீட் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அந்த ஹீட்டுமே எனக்கு ஃபீல் ஆகலைங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் மோடில் தான் போட்டு ஓட்டுறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட முழு சக்தியும் வந்து வெளியே வந்துடும். அண்ணா, 4 வீல் டிரைவ் ஆஃப் பண்ணால் ட்ராப் ஆகுமா?
பார்க்கலாம்.
பண்ணுங்க.
ஆஃப் பண்ணுறீங்களா?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2 வீல் டிரைவ் போட போகிறோம். இன்னமும் பார்த்தீங்கன்னா அதே RPM தாங்க. ஸோ இப்போ வந்து 2 வீல் டிரைவில் தான் ஓடுது. ஒரு மைன்யூட்டான டிஃப்ரென்ஸ், ரொம்ப ஃபீல் பண்ண முடியாது. ஒரு சின்ன ஒரு நூல் அளவு தான் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது.
டர்னிங் ரேடியஸ் பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மறுபடியும் 4 வீல் டிரைவ் வந்து போட்டாங்க. கிட்ட பார்த்தீங்கன்னா 20 ஆர்பிஎத்துக்கே போயிருச்சுங்க. முன்ன பார்த்தீங்கன்னா ஒரு நூல் டிஃப்ரென்ஸ் இருந்தது. இப்போ மறுபடியும் என்கேஜ் 4 வீல் டிரைவ் போட்டோடனே மறுபடியும் 20 ஆர்பிஎம் போயிருச்சுங்க. லைட்டான ட்ராப்பேஜுங்க. அப்புறம் 4 வீல் டிரைவ் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போடும்போது அதுக்கான பவர் இருக்கும் இல்லையா. வண்டி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஓடுதுங்க. அண்ணன் காலையிலே எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறுத்தாமல் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஹீட்டு கிடையவே கிடையாதுங்க. நான் ஃபீல்டில் இருந்தே சொல்கிறேன். இத்தனை நாள் வந்து வெறும் ரிவ்யூ போடுவோம், ஆப்ஷன்ஸை வச்சு வந்து இந்த வண்டி இப்படி இருக்குன்னு சொல்லுவோம். இன்னைக்கு ஃபீல்டில் இருந்து சொல்கிறேங்க, ஹீட்டு சுத்தமாக கிடையாதுங்க. அதே மாதிரி வண்டி எடுக்கிறவங்க இந்த சிஆர்டிஐலாம் எடுத்தால் சென்சார் கம்ப்ளைண்ட் ஆகும் அது இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்கவங்களால அதை பார்க்க முடியாதுங்க. அதாவது கம்ப்ளைண்ட் வரல. அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை ஒரு 400 மணி நேரத்துக்கு மேலே வந்து ஓட்டியிருக்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்சார் கம்ப்ளைண்ட் இல்லைங்க. ஸோ போக போக கண்டிப்பாக வந்து அண்ணன் வந்து ஒரு 2000 மணி நேரமோ இல்லை 2500 மணி நேரமோ ஓட்டினதுக்கப்புறம் கண்டிப்பாக மறுபடியும் வந்து ஒரு கஸ்டமர் ஃபீட்பேக் இருக்கும். ஸோ அன்னைக்கும் பார்ப்போம். அன்னைக்கு வந்து பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக வந்து தெரிய வந்துடும். ஸோ 400 மணி நேரம் வரைக்கும் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பயந்துக்கிட்டே இருப்பாங்க, சென்சார் வண்டி எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா மொதல் வண்டியே சென்சார் வண்டி தான் எடுத்திருக்காங்க தைரியமாக.
இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம தான் டிரைவர். ஸோ இந்த வண்டி வந்து இப்போ ஓட்டி பார்க்க போகிறோம். ஓட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். க்ரீப்பரில் செகண்ட் கியர் போட்டிருக்காங்க. 19 RPM வச்சுருக்குது. 4 வீல் டிரைவ் வந்து ஆனில் இருக்குதுங்க. அதே மாதிரி காலுக்கு ஹீட்டே கிடையாது. காலையில் 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண வண்டிங்க இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. வாழையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாழை தான், ரொம்ப டஃப்பு கொடுக்குற அளவுக்குலாம் இல்லைங்க. இருந்தாலும் காலையிலேருந்து ஓடுறதுக்கு ஒரு ஹீட்டு தெரியணும் இல்லையா, அந்த ஹீட்டே இல்லைங்க. அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி மாதிரியே தெரியலைங்க. ஹேண்டில் பண்ணுறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக கஷ்டமாக தெரியல. வண்டி பார்த்தீங்கன்னா ஜர்க் அடிச்சே போகலிங்க. கிரீப்பர் கீர் ஓட்டுற ஒரு சில வண்டிலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், விட்டு விட்டு போவோம், முன்னாடி முன்னாடி விட்டு விட்டு ஜர்க்காகி போவோம். இது பாருங்க, காட்டிகிட்டு இருக்கேன். ஸ்டாண்டர்டில் தான் போட்டு ஓட்டுது, ஃபுல் பவருங்க. ஃபினிஷிங் பாருங்க. நான் எதுலேயுமே வந்து கை வைக்கல. 19 RPMல வச்சது அப்படியே தான் இருக்கு. அவர் அண்ணன் கூட பார்த்தீங்கன்னா கிட்ட 20 RPMத்துக்கு நெருக்கி வச்சாரு. அதே மாதிரி டெப்த்தும் பார்த்தீங்கன்னா நல்லா வருதுங்க.
இதான் பார்த்தீங்கன்னா என்னோட லைஃப் டைமில் ஃபஸ்ட்டு வந்து வாழை ஓட்டுறேங்க. இது வரைக்கும் ஓட்டுனது கிடையாது. பட் ஆனால் அதை பற்றின கொஞ்சம் நாலேஜ் இருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அனுபவம் கிடையாது. பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு பேசிக் நாலேஜை வச்சு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருக்கு. ஹீட்டு கிடையாது, ஆர்பிஎம் ட்ராப்பேஜும் இல்லை. ரெண்டாவது இன்னொரு நாளைக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து பெரிய வாழை ஓட்டுற வீடியோ கண்டிப்பாக போடுறேங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டி ஒர்த்து தாங்க. ஸோ இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெக்கு சொல்லி ஸ்பெக் வைஸ் வந்து சொல்லியிருப்பேன். பட் இன்றைக்கி ஓட்டி பார்த்து சொல்கிறேங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது ஓட்டுறது. ஹீட் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. என்ன ஒரே இதுன்னா ஈர உழவுல விட்டுருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், புழுதி இல்லாமல் இருந்திருக்கும். இது லைட்டாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது புழுதி இருக்கிறதுனால. இங்கே பாருங்கள் எவ்வளோ புழுதி.